அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களுக்கு ஹை ஸ்கூல், டிப்ளமோ, டிகிரி சர்டிஃபிகேட்களை உடனடியாக 2 வாரத்தில் பதிவு செய்யுமாறு டெட்லைன் அறிவித்த குவைத் அரசு மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குற்றம் செய்தவர்கள் அதிகமானதால் நாடு கடத்தும் மையத்தை விரிவாக்கம் செய்த த ரெசிடென்ஸ் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து குரங்கம்மை அதிகரிப்பால் அதிரடி நடவடிக்கை எடுத்த குவைத்துடைய சுகாதார அமைச்சகம். அடுத்து ஏர்போர்ட்டில் அதிரடி செக்கிங். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் முனிசிபாலிட்டி ஊழியர்கள் அனைவருக்கும், அதாவது குவைத் பலதியாவில் வேலை செய்பவர்கள் அனைவரும் தாங்கள் படித்து முடித்த உயர்நிலைப்பள்ளி, டிப்ளமோ மற்றும் டிகிரி சர்டிபிகேட்களை PDF வடிவத்தில் பலதியாவின் அபிஷியல் வெப்சைட் லிங்கில் 2 வாரத்திற்குள் சமர்ப்பிக்குமாறு கடைசி நாளை பேரூராட்சி இயக்குநர் ஜெனரல் சேத் ஃபயாஸ் அல் தப்பாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அதாவது ஜனவரி 1, 2000 ஆண்டிற்கு பின் பள்ளி படிப்பு மற்றும் டிகிரிகளை குவைத்துக்கு வெளியே முடித்தவர்கள் மட்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல் குவைத்துக்கு புதுசாக வேலைக்கு போகிறவங்க தங்களுடைய degree certificate, marriage certificate India இலங்கையில் உள்ள குவைத் எம்பசியின் அட்டஸ்டேஷன் செய்து கொள்வது நல்லது. ஏனென்றால் உங்கள் மனைவி குழந்தைகளை ஒருவேளை குவைத்திற்கு அழைப்பதாக இருந்தால் குவைத் எம்பசியின் அட்டஸ்டேஷன் கட்டாயம். அடுத்த தகவல், உள்துறை அமைச்சகம் கடந்த ஒரு வாரமாக குவைத்தில் உள்ள 6 கவர்னரேட்களில் நடத்திய தீவிர செக்கிங் மூலம் 190 பேரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஆகஸ்ட் 11 முதல் ஆகஸ்ட் 17 வரை 15,886 போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவாகியுள்ளதாகவும் த ஜெனரல் டிராபிக் டிபார்ட்மெண்ட் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை 9 பேர் பார்த்தீங்கன்னா குற்ற வழக்குகளில் தேடப்பட்டவர்கள், 80 பேர் இக்காமா காலாவதியானவர்கள், 12 பேர் போதைப்பொருள் கடத்தியவர்கள், 80 பேர் இக்காமா இருந்தும் மற்ற கம்பெனிகளில் வேலை செய்தவர்கள் என புள்ளி விவரத்தையும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் செக்கிங்ல மாட்டினவங்க மட்டும். அதுபோல் உள்துறை அமைச்சகத்தின் டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் 7,000 முதல் 8,000 பேர் வரை இக்காமா இல்லாதவர்களை கைது செய்து நாடு கடத்த திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா இப்போ சுலேவியா ஏரியாவில் மிகப்பெரிய நாடு கடத்தும் டிபோர்டேஷன் சென்டரை உள்துறை அமைச்சகம் திறந்துள்ளது. இங்கு ஆண்கள் பெண்கள் என இரு பாலருக்கும் தேவையான அனைத்து வசதிகள் உலகத்தரத்தில் செய்து வைத்துள்ளதாக குவைத்தின் துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்து ஒரு மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். மங்கி பாக்ஸ் எனும் எம்பாக்ஸ் வைரஸ் தான் இப்போ கொரோனா வைரஸுக்கு பிறகு உலகத்தை அச்சுறுத்தும் வைரஸாக மாறி வருவதாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனின் தலைவர் டெட்ராஸ் அதனம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். இந்த வைரஸ் ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் அதிகம் பரவி கொண்டிருந்தது. அதாவது பார்த்தீங்கன்னா உகாண்டா மற்றும் கென்யா போன்ற நாடுகளில். இப்போ சமீப நாட்களாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா நாடுகளை விட்டு மற்ற நாடுகளுக்கும் பரவி அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதாவது ஸ்வீடன், கனடா, பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன் ஆகிய நாடுகளிலும் இந்த எம்பாக்ஸ் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. இந்தியாவுடைய மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த் இந்த வைரஸ் தொடர்பாக தீவிர நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள அனைத்து ஏர்போர்ட்களிலும் தீவிர கண்காணிப்பு செய்யப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஆப்பிரிக்கா நாடுகளிலிருந்து வருபவர்களுக்கு. அதுபோல தமிழ்நாட்டுடைய சுகாதார அமைச்சகம் தீவிர கண்காணிப்பில் இறங்கியுள்ளது. சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், சேலம் ஆகிய விமான நிலையங்களுக்கு வரும் ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு ஸ்கிரீனிங் செய்த பிறகே வெளியே அனுப்பப்படுகிறார்கள்.
குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் இந்த வைரஸுக்கு எதிராக செயல்பட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறது. அதுபோல குவைத்துடைய டிஜிசிஏவுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் மேற்கொள்ள இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்திடமிருந்து வரவில்லை என குவைத் ஏர்போர்ட்டின் டைரக்டர் ஜெனரல் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் அதிகமாக இருப்பவர்கள் இந்தியர்கள், இலங்கையர்கள், பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன் நாட்டை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த 4 நாடுகளில் இந்தியா, இலங்கையில் வந்து எம்பாக்ஸ் வைரஸ் கண்டறியப்படவில்லை. ஆனால் பாகிஸ்தான் மற்றும் பிலிப்பைன் நாடுகளில் இந்த எம்பாக்ஸ் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. அதனால இந்த இரு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் குவைத்துடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் சில கட்டுப்பாடுகளை விதிக்க அதிக வாய்ப்புள்ளதாகவே தெரிகிறது. அதனால நம் பாருங்க இனி எப்பவும் போல கைகளை சுத்தமாக வைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இந்த எம்பாக்ஸ் வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடுவதன் மூலமாக பரவுகிறது. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 32,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 24 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 33,200 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 33 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 23,500 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 19 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 29,700 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 34 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 88 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 35 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 274 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 984 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 24 தினார் 876 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 22 தினார் 811 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.